வணக்கம் Karaikudi. சென்னைக்கு அப்புறம் Karaikudi யில் ஈவெண்ட் பண்ணலான்னு டீம் சொன்னாங்க. ஸோ திருச்சிக்கும் மதுரைக்கும் நடுவில் இருக்கிற Karaikudi யில் இந்த ஈவெண்ட்டை பண்ணுறோம். சுற்றி புதுக்கோட்டை அது மாதிரி இருக்கிற ஊர்லேயும் நீங்கள் 1 ஹவருக்குள்ளே ட்ராவல் பண்ணுறவங்க டெஃபினட்டாக வரலாம். சென்னையில் இந்த டாபிக் பேசினா நிறைய பேர் வரவேற்றாங்க. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, எல்லாரும் வந்து கோல்டு தான் பெஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்னு பேசுகிறாங்க. கோல்டை எப்படி ஈஸியாக கோல்டோட பெட்டர் ரிட்டர்ன் கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டுக்கு வாங்குங்க, வென்யூ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. 21ஆம் தேதி சண்டே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆர்பிஐ நேற்று டாலராக விற்று 90க்கு மேலே கொண்டு போனாலும் திரும்பி டாலர் வெளில போகுது. திரும்பி ரொம்ப ப்ரெஷர் இருக்குது ருப்பியில். இன்றைக்கி என்னடா நியூஸுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கார்த்தால மார்க்கெட்டை செக்கும்பாக ஏற்றி 25,900 வரைக்கும் கொண்டு போனாங்க. திரும்பி வந்தான் எஃப்ஐஐ தொப்புன்னு போட்டான், திரும்பி நெகட்டிவாக போயிடுச்சு. Bank Nifty 180 points down. அந்த ஃப்ரைடேக்கு அப்புறமா பேங்க் நிஃப்டி படுத்த படுக்க தான் எழுந்துக்கவே மாட்டேங்குது. நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ரேட்டை குறைச்சாலும் பேங்க்கில் டெபாசிட்டு இந்த ரேட்லேயே வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலே டெபாசிட் ரேட்டை குறைக்க முடியாது, அதனால் லெண்டிங் ரேட்டு குறைக்க முடியாது. So computer science engineer short டேர்மில் பண்ணது monetary policy transmission break down ஆகிடும் அப்படிங்கிற பயம். இது மெயின் மார்க்கெட் மட்டும் விழலைங்க, அடியில் பாட்டமே விழுது. அதாவது நீங்கள் டாப் 50யே பார்த்துட்ருக்கீங்க. டாப் 50லேயே பல ஸ்டாக் விழுந்துருக்குது. இந்த மைட்டி டாடா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் கோடி அவங்களோட மார்க்கெட் கேப் குறைஞ்சிருக்கு. ரெண்டே ரெண்டு கம்பெனி, ஒன்று டிசிஎஸ், இன்னொன்று நம்ம ட்ரெண்ட். இது ரெண்டுமே அடி. ஆனால் டிசிஎஸ்க்கு இப்போ ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுத்துருக்கிறாரு தலைவர் பெரியப்பா. ருப்பியை கீழே கோவிந்தா விட்டு டெஃபினட்டாக டிசிஎஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு 93 94 போட்டோம்னா டிசிஎஸ் திரும்பி வந்துடும். எனவே டிசிஎஸ்க்கு 17%க்கு மேலே யூரோவில் இன்கம், பிரிட்டிஷ் பவுண்ட்லேயும் இன்கம். அதில் தலைவர் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஏன்னா நீங்கள் டெய்லி பார்க்க மாட்டீங்க நீங்கள். அதில் 15% டவுன் ஆகிடுச்சு. அதனால் டிசிஎஸ்க்கு கவலை இல்லை. அதனால் டாட்டா வந்து பின்காலத்தில் இதை திரும்பி பிடிச்சிப்பாங்க. பட் இப்போதைக்கு வந்து 5.5 லட்சம் கோடி காலி அப்படிங்கிறது தான் நியூஸ். அதே சமயத்தில் டாடா கமர்ஷியல் வெஹிக்கிளோட மார்க்கெட் கேப்பு பயங்கரமாக ஏறி இருக்குங்கிறாங்க. அது பேசஞ்சர் வெஹிக்கிளோட ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு கார்த்தால 3% ரேலி ஆயிருந்தது, 372. ரெண்டுமே நல்லா பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் சஃபாரி சேல்ஸு ரியலாக ஆரம்பிக்கலை.
சஃபாரி சேல்ஸ் பிக்கப் ஆச்சுன்னா பேசஞ்சர் காரும் இதுவும் போட்டி போட்டு பண்ணும். ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா 2.5 லட்சம் கோடி மார்க்கெட் கேப்பு வந்துருச்சு. பட் என்னோடய கருத்து என்னென்னா, வருங்காலத்தில் ரெண்டுமே இண்டிபெண்ட்டாக 2 லட்சத்துக்கு மேலே மார்க்கெட் கேப்பு வரும். இது ஸ்ப்ளிட் பண்ண வரைக்கும் நம்மளுக்கு நல்ல விஷயம். அதனால் மார்க்கெட்டு நம்மளுக்கு இதை வந்து ரிவார்டு பண்ணுங்கிறதுல நம்மளுக்கு சந்தேகமே கிடையாது. இண்டஸ்இன் பேங்க்கு நான் சொன்ன மாதிரி பல புதிய ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இது ரிசல்ட்டு தெரியறதுக்கு 1 இயர் ஆகும். ஹோல்சேல் பேங்கிங் புதுசாக ஒரு ஆள், சீஃப் ஹியூமன் ரிசர்ச் எஸ்சிஹெச்ஆர்ஓங்கிறதுக்கு பொசிஷனுக்கு வேறு ஆள், அதே மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் ஆம் பாரத் இன்க்ளூஷனுக்கு ஒரு ஆள் அப்படின்னு தனித்தனியாக ஆள் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு நடந்துகிட்டே இருக்குது. நான் சொன்னேன் புது எம்டி வருவார், பழையங்களை விரட்டிடுவாருன்னு. பெருசாக ப்ரோபில் அந்த 3 பேரை தவிர வேறு யார் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டுபிடிக்க மாட்டானுங்க. அது நடந்துருச்சு. ஆர்பிஐ க்ளீன் சிட் கொடுப்பாங்கன்னு கொடுத்துட்டாங்க. டயரை மாற்றுறாங்க, இன்ஜினை டியூனப் பண்ணாங்கன்னா கடைசியில் ஸ்டியரிங் வீலையும் மாற்றிட போகிறாங்க போல இருக்குது. இந்த ஜூனோட சுனில் மேத்தா சேர்மன்லேருந்து ரிசைன் பண்ணுவார், புது சேர்மன் போட்டுருவாங்க. ஸோ இண்டஸ்இன் பேங்க்கில் வண்டியும் புதுசு, நடத்துகிற டீமும் புதுசு, அதனால் ஸ்டியரிங் வீல் வரைக்கும் மாற்றிட்டாங்க. கவலையை மூடாமல் ஜாலியாக இருக்கலாம். நம்மளது 1500 வந்தால் போதும். பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வரும். அதனால் இது சூப்பராக இருக்கும் ஃப்யூச்சரு. கீழே இறங்க இறங்க 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம ஃபார்மா கம்பெனி பக்கம் திரும்புவோம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜைடஸ் ஒரு ஃபாரின் கம்பெனியோட டைஅப் பண்ணி பயோசிமிலர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஐடியா. இது என்ன பேருனா ஃபார்மிகான் அப்படிங்கிற கம்பெனியோட டைஅப் பண்ணி பயோசிமிலர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ், ஜைடஸ் வெல்னஸ்ங்கிறது இதோட சப்சிட்ரி. பயோகான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட பயோசிமிலர்ஸோட இருக்கிற சப்சிட்ரி தனியாக இருக்கிறத மெயின் பேரண்ட்டோட மர்ஜ் பண்ணுறாங்க. அதனால் Kiran Mazumdar Shaw family promoter holding first time 50க்கு மேலே இறங்க, 50% கீழே இறங்க போகிறது. நோவோ நார்டிஸ்க்கும் டாக்டர் ரெட்டியும் குஸ்தி போட்டுட்ருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ சன்ஃபார்மாக்கும் நோவோ நார்டிஸ்க்கும் குஸ்தி. என்ன குஸ்தினா, பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகிற வரைக்கும் நீங்கள் செமிக்ளூட்டைட்டை விற்கக்கூடாது அப்படின்னு குஸ்தி. கோர்ட்டு கேஸில் நிலையவாக இருக்குது. மீஷோ பற்றி நான் சொன்னேன், சூப்பராக ப்ரீமியமில் 46% ப்ரீமியம் லிஸ்ட் ஆகிருக்குது. கூடிய சீக்கிரம் காத்திறங்கின பலூன் மாதிரி இறங்கிடும். பட் மங்காத்தா ஆடினவங்களுக்கு காசு, அதனால் எடுத்து ஓடி போயிடுங்க. ஆகாஷ் ஏர்லைனை பற்றி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு இண்டிகோ எபிசோடில் விஷ்ணு கேட்டார், விப்ரோ ஏர்லைன்ஸ் ஆகுமான்னு.
அது விப்ரோ ஏர்லைன்ஸ் ஆகாதுங்கிற செய்தி இப்போ வந்துருச்சு. ஏன்னா ஐபிஓ போட போகிறாங்கங்கிறாங்க. ஐபிஓ போட்டால் கொஞ்ச நாள் கழிச்சு விப்ரோ ஓடி போய்டும். இருக்கிற பிளெயினே இல்லை அவங்கள்ட்ட, மார்க்கெட்லேயும் பிளெயினே கிடையாது. இன்னும் பிளெயினை ஓட்டி ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஐபிஓக்கு ஓடி வராங்க. ஐபிஓ ஓடி வராங்கன்னா என்ன அர்த்தம்னா, யாரும் காசு போட ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவும் காசு போடல, விப்ரோவும் காசு போடல. காமன் மேன் காசு போடணுங்கிறது இது வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது. இதை அவாய்டு பண்ணுங்க. கெய்ன்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு கம்பெனி. இது மாதிரி கம்பெனியெல்லாம் நான் டச்சே பண்ணுறது கிடையாது. அதில் ஏதோ அக்கௌண்டிங்கில் ஏதோ தப்பு கண்டுபிடிச்சி மார்க்கெட்டை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. இப்போ அது டேர்ன் அரவுண்ட் ஆகிடும் இதுங்கிறாங்க. இதனால தான் பெரிய லார்ஜ் கேப் கம்பெனிலே இருப்போம், ஸ்மால் கேப் கம்பெனி பக்கத்துலேயே போவானா அப்படிங்கிற அட்வைஸை உங்களுக்கு பல தடவை கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் நீங்கள் போகிறீங்க. ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸு 1500 ரூவாவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி அடிபாதாளத்தை படுத்துட்ருக்கு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவை எப்படி நடத்துகிறாரு, சைனாவை எப்படி நடத்துகிறாருன்னு பாருங்கள். சைனாவுக்கு என்ன சொல்கிறாரு, பாவம் சைனா, H200 chips எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா நீ என்ன டேரிஃப் போட்டாலும் அவன் சர்ப்ளஸ் பண்ணினே இருக்கிறான், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் புதுசாக என்ன டேரிஃப் போடலாம்னு யோசிக்கிறாரு. 60% மற்ற இடத்துல போட்டதை போதாது, இந்த அரிசி மட்டும் நீங்கள் ஃப்ரீயாக கொண்டு வரீங்களே, அதில் ஒரு டேரிஃப் போட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. நேற்று உடனே அரிசி ஸ்டாக்கெல்லாம் 20-10% காலி. இதனால தான் இது மாதிரி ஸ்டாக்கில் கை வைக்காதீங்கன்னு உங்களுக்கு எப்போதும் நான் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போது இந்தியாவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு, வெளிநாட்டுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் புள்ளிக்கு அகேன்ஸ்டாக எழுந்து நின்னீங்கன்னா தைரியமாக உங்களை மதிப்பான். நீங்கள் பயந்து ஓடணுன்னா இன்னும் 2 அடி போடுவாங்கிறது தான் இதோட மாடல். இந்த H200 சிப்பை நீங்கள் வாங்கிக்கலாம், என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சைனாக்கு சொல்லியிருக்கிறாரு. சைனா எங்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ட்ரம்ப் பாகவதரோட இன்னொரு செய்தி. இதனால இந்த டேரிஃப்னால யூஎஸ் ஃபார்மருக்கு ரொம்ப ப்ரெஷருங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு $12 பில்லியன் செக் கொடுத்துருக்கிறார். நான் உங்களுக்கு சப்சிடி தரேன் $12 பில்லியன் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஆட்டோ ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்டு 95% கிராஷ் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆட்டோ ஏஐங்கிறதுனால எனக்கு அந்த ஆட்டோ மட்டும் நான் தனியாக எடுத்து பார்த்தேன். நவம்பர் மாதத்தில் பேசஞ்சர் காரும் கமர்ஷியல் வெஹிக்கிள் கார் சேல்ஸ் தான் ஏறி இருக்குது. பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸு 3% ஏறி இருக்குது இயர் ஆன் இயருங்கிறாங்க. ரியல் ப்ராப்ளம் என்னென்னா, ஜிஎஸ்டி கட் பண்ணதுனால பைக்கெல்லாம் சூப்பர் ஸ்டாராக விற்கும் நீங்களே, அது 3% இறங்கி இருக்குங்கிற செய்தியை நீங்கள் தெரிஞ்சு. அதனால் ஜிஎஸ்டி கட்டு ஒரு மாதம் சீனாக தான் இருக்கும் போது. கடைசியாக ஹார்வர்ட் மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் ஏஐ பபுலால் இன்னும் எக்ஸ்ட்ரீம் வேல்யூவேஷன் போல், ஆனால் ரொம்ப எக்ஸூபரண்ட்டாக இருக்குது, பார்த்து நிதானமாக வேலை செய்யுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் இருக்காதீங்க, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். டாடா ஸ்டீல் என்ன பண்ணுறான்னா, காசு நிறைய இருக்குது, கடனை குறைப்பான்னு நினச்சா பணத்தை எடுத்து போட்டு ட்ரிவேணிங்கிற ஒரு கம்பெனியோட பெல்லட் பிளான்ட்டை வாங்கிட்டாங்க. இந்த பெல்லட்டுங்கிறது வந்து டாடா ஸ்டீலுக்கு ஒரு இன்புட் மாதிரி. அது கம்பெனியில் அதுக்கு அடியில் ஒரு சப்சிடரி இருக்குது, பிராமணின்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரிசாவில் கலிங்கா நகர் இவங்க இருக்கிற செட்டப் கிட்டே இருக்குது. அங்கே இருக்கிற பெல்லட் பிளான்ட்டு 4 மில்லியன் டன்னு கெப்பாசிட்டி இருக்கிறத 15% இவங்க வாங்கிட்டாங்க. எதுக்கு வாங்கியிருக்காங்கன்னா, ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணதை பக்கா பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து தங்கம். தங்கம் ஒரு 30 ரூபாய் ஏறி இருக்குது, சில்வரும் ஏறி இருக்குது. சில்வரில் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் சூப்பராக இருக்கும், க்ரோத் சூப்பராக இருக்கும்னு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அது மாதிரி இருக்குமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அடுத்த விஷயம், உலகமே இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்குன்னா, நாளைக்கு கார்த்தால ஃபெட்ரல் ரிசர்வ் என்ன பண்ணும் அப்படின்னு. இன்றைக்கி ராவோட ராவா நியூஸு சொல்லிடுவாங்க, நாளைக்கு கார்த்தால இருக்கும். 3 வழியாக போகலாம் மார்க்கெட்டு. கட்டி இல்லைன்னா மார்க்கெட் படுத்துரும், நாளைக்கு 300 300 400 பாயிண்ட் விழும். கட்டி இருக்குது, ஆனால் ரொம்ப வார்னிங்கோட கட்டு இருக்குன்னா மார்க்கெட் ரொம்ப ஏறாது, கொஞ்சம் ஏறி ரெஸ்ட் எடுக்கும். கட்டு ரொம்ப நான் பண்ணிட்டேன், தாராள பிரபுவாக இருப்பேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் தூக்கும், இந்தியாவோட மார்க்கெட்டும் டெம்ப்ரரியாக தூக்கும். இந்த 3 கட்டத்தை எந்த கட்டம் நாளைக்கு நாத்துறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஏன்னா இந்தியாவுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் வொலட்டாலிட்டி ரொம்ப இருக்கும். ட்ரம்ப்பு டாரிஃப் எல்லாம் செட்டில் பண்ணுற வரைக்கும் இந்தியாவில் பெருசாக ரிக்கவரி ஆகுமானா ஆகாது. ஏன்னா நம்மளோட பெரிய ட்ரேடிங் பார்ட்னர் எங்கே நம்ம சர்ப்ளஸ் பண்ணுறோமோ அது அமெரிக்கா. அது இல்லாமல் நம்மளால் தாங்க முடியாது. இதுதான் இன்றைக்கி செய்தி. இந்த நியூஸ் நீங்கள் வந்து இன்றைக்கும் மார்க்கெட்டு விழுந்திருக்குது. 1 2ன்னு வேணுங்கிற ஸ்டாக்கை பொறுக்கிங்க, இப்படி பொறுக்கினே போங்க. ஆக்சுவல் மார்க்கெட்டில் கரெக்ஷன் வருமா வருமானு கேட்டதுக்கு 1100 ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் 440 ஸ்டாக்கு பயங்கரமாக அடிபாதாளத்துக்கு விழுந்திருக்கு. டாடா குரூப்பே 5.5 லட்சம் கோடி மார்க்கெட் கேப் குறைஞ்சிருக்கு. டிசிஎஸ் ட்ரெண்ட்டு தான் பெரிய லூசர். அதே மாதிரி டாடா கெமிக்கலும் லூசர். அதனால் மார்க்கெட் கரெக்ஷன் ஆல்ரெடி சைலண்ட்டாக இருக்குது. ஹெட்லைனை மட்டும் பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
Moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கிளும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15ம் நாங்கள் போடுறோம்.
இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழில் இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.